Welcome back our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து முந்திரி முந்திரி எப்படி வந்து இருக்கும், அந்த பூ எல்லாம் காமிச்சு தர போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் முந்திரி செடி. நான் இருக்கு பார்த்தீங்களா? இது கசக்குனா ஒரு ஸ்மெல் வரும், அப்படி வாசம் அழகாக இருக்கும். அப்படியே காய் பழம் காசு தரேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது பழுத்துட்டு, ஆனால் ஆனால் இது வந்து நாளைக்கு பழுத்தா சூப்பராக இருக்கும். இப்போ பழுத்தா கொஞ்சம் இதாக இருக்கும். யாரெல்லாம் இப்படி பறித்து சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிக்க விட்டு போங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பூ காமிச்சு தர போகிறேன். பூ வந்து மேலே இருக்குது, மேலே பூத்துருக்கு, அதான் காமிச்சு தர போகிறேன். அந்த பூ வந்து பாருங்கள், பூ எப்படி பூக்குது பார்த்தீங்களா? இது பூத்துருக்கு. இப்போ எத்தனை காய் பிடிக்குன்னு தெரில, இனி பார்ப்போம். இப்போ வீடியோ அப்லோட் பண்ணோம்னா இனி எத்தனை நாளில் பார்க்கலாம் சரியா? மேலே விட்டாச்சு, இனி தான் பறிக்க வேண்டியதான். சரி, இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.